கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இனிமேல் நம்ம சேனலில் சண்டே சண்டே நம்மளோட சண்டே ரொட்டீன் vlog வந்து வரும். அந்த சண்டே ரொட்டீன் vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம வந்து சிக்கன் தான் எடுத்திருக்கோம். நம்ம எப்படிலாம் சமைக்கிறோம் அப்படின்றத பற்றி இந்த vlogல பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். மாமா வந்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. பாதி வந்து கிரேவிக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கிரேவி வச்சு ரசம் வைக்கணும். நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை வந்து சூடு பண்ணி நம்ம வந்து வச்சுருக்கோம். நம்ம வந்து கிரேவிக்கு எடுத்து வச்சுட்டு சில்லி சிக்கன் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து வீட்டில் வந்து போட போகிறேன். சிக்கனில் சில்லி சிக்கன் போட போகிறேன். அதனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தது, எடுத்து கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டும் அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் ஊறுறதுக்காக பொடியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தயிர் சேர்த்துக்கிறேன்.
செய்ய தெரியுமா?
ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். யூடியூப்பில் பார்த்தேன். எங்கள் அண்ணன் போட்டு கொடுப்பாரு, சுதன் அண்ணன் போட்டு கொடுத்துருக்காரு வீட்டில், எங்கள் அண்ணி போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். தயிர் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் உப்பு போட்டிருக்காங்க. ஆமாம், அப்பப்போ பார்த்துக்கணும் இதில் உப்பு போட்டிருக்காங்களா இல்லைனா. அதனால சரி இந்த தடவை செய்யறது செய்கிற உருப்படியாக திங்கிற மாதிரி செய்வோம் அப்படின்ட்டு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். எத்தனை கிலோ? அரை கிலோ சிக்கனுக்கு ஐம்பது கிராம் சிக்கனுடன் ஐம்பது கிராம் அன்னபூர்ணா சிக்கன். இது ஐம்பது கிராமாங்க? ஐம்பது கிராம். இது ஐம்பது வருமாங்க? நம்ம வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் சில்லி சிக்கன் பண்ணுறதுனால தெரியாது, அதனால நம்ம இதில் பார்த்து பார்த்து பண்ணிக்கலாம். அந்த காலிஃப்ளவர்லலாம் பண்ணியிருக்கேன், இதில் பண்ணதில்ல.
ஐம்பது கிராமா இது ஃபுல்லாகவே ஐம்பது கிராமா ஐம்பது கிராமும் போடணுமா? ஐம்பது கிலோ சில்லி சி ஐம்பது கிராம் சில்லிக்கு ஐம்பது கிராம் சில்லி பவுட்ரு வந்து போடணுமா. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இதில் வந்து சேர்க்கலை, அதனால் நம்ம உப்பு போடணும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம செய்கிறதுக்கு ஒரு, அதாவது இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து லாஸ்ட்டில் தான் போடணுமா. நம்ம சில்லி பொரிச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அப்போ தான் சேர்த்து போடணுமா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட்டு கலருக்கு வந்து நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்க்கலை, அதனால நான் வந்து இந்த சில்லி பவுட்ரு இருக்குல்ல, ரெட் சில்லி பவுட்ரு, அது அது போட போகிறேன். இல்லைன்னா கேசரி பவுட்ரு போடலான்னு பார்த்தேன், அது மஞ்சள் கலரில் தான் இருந்துச்சு, அது வேணாம் அப்படின்ட்டு அதை போட்டு விட்ருவோம்.
ஒரு கலரையும் சேர்க்க வேணாம், தயவு செஞ்சு அப்படியே போடு.
ஆஹா, பாப்பா பாப்பா பவுட்ரு சூப்பராக இருக்குது. என்ன ஆகுங்க இது? அன்னபூர்ணா. இப்போ நல்லா இருக்கு, பொரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் எப்படி இருக்கு.
வைக்கிறேன்.
இதை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சு மூடி வச்சுட்டு நம்ம வந்து கிரேவி வைக்கிறதுக்கு வேலையை பார்க்கலாம். அடுப்பு வந்து வெளியே உலைக்கு போட்டு விட்டு வந்திருக்கேன். உலை கொதிச்சிருச்சு, அரிசியும் போட்டு விட்டாச்சு. அரிசி வந்து அங்கே வந்து வெந்துட்டுருக்கு. சரி, இதை கிண்டி வச்சிட்டோம் அப்படின்னா கிரேவிக்கு ரெடி பண்ணோம் அப்படின்னா சரியாக இருக்குது பொரிச்சு எடுக்கிறதுக்கு அப்படின்ட்டு.
இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கணும் எனக்கு. ஒன்றே கால் கிலோ எடுத்தேன்.
ஒன்றே கால் கிலோ எடுத்து போட்டேன்.
சரி விடு.
டேனி வருவான் சாப்பிடணும்.
ஓ,
கம்மியாக தான் இருக்குது பார்த்தியா. கிரேவிக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ சிக்கனை தூக்கி போட்டு விட்டுருவோம். தம்பி வந்து இப்போதான் தூங்கி எந்திரிச்சான், விளையாட போயிட்டான்.
எங்கே விளாட்றேன்னு பாருங்க.
அவங்க டீச்சரா, இதுக்கெல்லாம் ஸ்டூடெண்டா சொல்லி கொடுக்குறாளே.
பார்த்துட்டாங்க.
சின்ன வயசுல நீங்க இந்த மாதிரிலாம் விளையாண்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
எப்பா,
நிறைய கொட்டுங்க,
ம், அள்ளி கொட்டி விட்டேன். சரி,
அது அரைச்சி ஊற்றணும்.
ஃபோனு ஃபேனு வேணு ஃபோன் பண்ணுறான்.
வீடியோ எடுக்க வரணும். சரி, இது வந்து நல்லா வேகட்டும். அதுங்காட்டி நான் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்பலாம் தேங்காய் ஊற்ற மாட்டேன், கொஞ்சம் தான் ஊற்று. கிரேவி வந்து ரெடி ஆகி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். நான் கூட நல்லா வராதோ.
கறி கறி எதுக்குடி?
ஆ ஆ சரி, நான் கூட நல்லா வராதோன்னு நினச்சேன். சூப்பராக இருக்குது. பேசாமல் சில்லி வாங்கி திங்கிறதுக்கு இப்படியே செஞ்சுட்டு போயிடலாமான்னு தோணுது.
பனி திட்டு போட்டா அந்த திட்டு போடு தண்ணி குடுது.
கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போட்டேன். எங்களுக்கு தெரிச்சு.
சொல்லு. ஆமா.
எங்க வீட்டில் தான் அப்படியா இல்லை எல்லார் வீட்லேயும் இப்படி தானான்னு சொல்லுங்க. அங்க உள்ள வெந்துட்டு இருக்க வெந்துட்டு இருக்க இங்க தட்டுக்கு வந்து சாப்பிட்ற இடத்துக்கு கூட போகாது, எல்லாம் காலி ஆயிடுது. நான் அழகா அது போட்டுருக்கேன்.
இது
சாப்பிட்டு எடுக்குமா?
ம்.
அடுப்புல வடிச்ச வெள்ளை சாப்பாடு.
ஏம்மா
கடி பார்ப்போம்மா கடி.
சம்மணங்கால் போடு யோசித்து.
தமக்காய் பூச்சி தாக்கி கறி கிண்டிச்சு அந்த கறி கிண்டிச்சு
கிரேவி. ஒரு நிமிஷம் அமைதியா இரு.
என்னது, என்ன சாப்பிட்ற?
கறி.
கறி சாப்பிட்றியா?
ம்
யார் வச்சது?
அம்மா.
அம்மா வச்சுச்சா?
ம்
கிரேவி, சிக்கன் கிரேவி. அதுக்கடுத்து சில்லி. முதல் முறையா நான் வந்து வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கேன்.
கறி
உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நான் நிறைய சாப்பிட்டேன். டேஸ்ட் பார்க்குறேன் டேஸ்ட் பார்க்குறேன்.
அம்மா பூரு கறி அண்ணா அங்களுக்கு கறி தமக்காய் பூச்சி தாக்கி
சம்மணங்கால் போட்டு உக்காரு யோஜி. போட்டு தான் இருக்கா? சரி, கோவப்படாத.
வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல், நீங்க என்ன சமைச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
யோசித்து என்ன சாப்பிட்ற?
கறி
கறி, சிக்கன் சில்லி வச்சதா?
கிச்சன் ம்
சரி.
அடடடடடா, நானா இதை சமைச்சேன்னு இருக்கேன்.
கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கல்யாண வாழ்க்கையில் இப்போ தான் முதல் முறையாக சிக்கன் சில்லி.
சி கிச்சன்.
நானும் நல்லா வராது அப்படின்னு நினைச்சு இத்தனை நாள் செய்யாம இருந்துச்சு. நானாச்சும் இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். டேஸ்ட் வேற லெவல். இனிமே அப்போ வார வாரம் சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் நம்ம வீட்டில். உண்மையிலே கடையில் வாங்கி திங்கிறதுக்கு பேசாமல் இப்படியே செஞ்சுட்டு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.